கொடைரோடுஅருகேஅரசுபள்ளி தலைமைஆசிரியைவீட்டில் 75 பவுன் தங்க நகை, 3 லட்சம் பணம் கொள்ளை. ஞாயிற்றுக்கிழமை இரவு 11 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி, திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு அருகே ஏ புதூரைச் சேர்ந்தவர் கருணாகரன், வயது 65. இவர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க செயலாளராக பணியிலிருந்து ஓய்வு பெற்று தற்போது அம்மையநாயக்கனூர் பேரூராட்சியில் 8வது வார்டு கவுன்சிலராக உள்ளார். இவரது மனைவி ஆனந்தகுமாரி, வயது 56. இவர் பள்ளப்பட்டி ஊராட்சி ஒன்றிய அரசு தொடக்கப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு கருணாகரன், அவரது மனைவி ஆனந்தகுமாரி இருவரும் வெளியூரில் உள்ள குலசாமி கோவிலுக்கு சென்றுவிட்டு இரவு வீட்டிற்கு வந்தபோது வீட்டின் நுழைவாயில் கேட்டு மற்றும் வீட்டு கதவு திறக்கப்பட்டிருந்தது. உள்ளே சென்று பார்த்தபோது 2 பீரோக்களில் சாவி போட்டு பீரோவை திறந்து அதிலிருந்து 75 பவுன் தங்க நகை மற்றும் ரூபாய் 3 லட்சம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து அம்மைநாயக்கனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப், நிலக்கோட்டை துணை காவல் கண்காணிப்பாளர் செந்தில்குமார் ஆகியோர் நேரில் சென்று விசாரணை நடத்தினர். மோப்ப நாய் லக்கி மற்றும் தடயவியல் நிபுணர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த கொள்ளை சம்பவம் குறித்து அம்மைநாயக்கனூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர்.